ஹாய் நண்பர்களே, வாங்க அடுத்ததா வந்து என்ன நம்ம பார்க்க போறது வந்து பூந்தோட்டத்தை பார்க்க போறோம். ரைட், இங்க பாருங்க எப்படி இருக்கு அந்த பூந்தோட்டம். வந்தா நிக்கிறார் நம்ம ஆள் வந்து அங்க போய் நிக்கிறார். ஒரு சத்தம் கொண்டு போடுவா மக்களுக்கு.
ஹாய் நண்பர்களே, பாருங்க எங்களோட தோட்டம்.
இப்ப நம்ம தோட்டத்தை பார்க்க போறோம், வாங்க போவோம்.
சுந்தரமான பூவை தான் நாங்க போட்டிருக்கோம். இனி வரும் காலத்துல
பாருங்க எப்படி இருக்கு கத்தாழை. கத்தாழை தாண்டி வந்துட்டு இப்போ வந்து இது முயல் சாப்பிடக்கூடிய கோழி வகை அதனுடைய உணவு தான் சொல்லுவாங்க வந்து. வீடியோக்குள்ள போயிட்டு அப்படியே உரியவருடைய போவோம். ஓகே ஜீவன், இந்த பூவை பத்தி இதை பத்தி என்ன கூற இருக்கின்றா என்று இந்த பூ வகைகள்?
உண்மையிலே அழகா இருக்கிறது இந்த பூவெல்லாம். சட்டப்படி பாருங்க அப்படி இதுல ஒரே நிறத்துல உள்ள பூவா இருந்தா நாமக்கல பூ எல்லாமே இருக்கு.
அழகா இருக்கின்றன.
எப்படி இருக்கு?
இந்த பூக்களுடைய பேர் தெரிந்தவர்கள் எங்களுக்கு வீடியோவில் கொமாண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு நான் கேமரா நிக்கிற கேமராமேன் நிக்கிற ஒரு மேட்டு மேடும் அவர் நிக்கிற ஒரு கடும் ஒரு இறக்க பள்ளம் மாதிரி காணப்படுகின்றன. என்னடா? பாருங்க அந்த பூவோட பாருங்க என்ன அழகா செஞ்சிருக்காங்க.
பூ வாங்க. ஓ, முன்னுக்கு போய் காட்டர் பூ அஞ்சு.
வாங்க பூவுக்குள்ள போகலாம். நல்லா இருக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்கு அந்த பூ? இதுதான் பூவின் அழகின், இது பூவல்ல மலர். மலர் என்றா சொல்ல உண்மையிலேயே வந்து. நல்லா இருக்குதா? அடே, இதுக்குள்ள கூடுதலா வந்து நமக்கு வந்து நம்மளோட பொடியங்க வந்து கண்ணா கண்டா வந்து வாங்கி வந்து எடுத்து சாப்பிடக்கூடிய சாமான் இருக்கு. குப்பைக்கீரை. குப்பைக்கீரை கிடக்கு பாரு.
அந்த
இருக்கு. இருக்கு பாரு. இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா. பாத்தியா? குப்பைக்கீரை இல்ல அது.
அது குப்பைக்கீரை இல்லையா?
ஆ.
இந்த இருக்கு, அங்க போய் இந்தா. இந்தா இருக்கு.
இதுதான் குப்பைக்கீரை. பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து குப்பைக்கீரை. அது இல்ல, அது மாதிரி தான் தீவன்.
ஆ?
அது மாதிரி தான். குப்பைக்கீரை நிற்கின்றன. இங்கே அழகான ஒரு இடத்துக்கு வந்திருக்கின்றோம். மற்றது உங்களுக்கு இப்ப நான் இப்ப சொன்னதான் அந்த வளர்ச்சி, இந்த பூ நாட்டிக்கிறத வளைச்சி வந்து போட்டிருக்காங்க. வந்து என்ன பேரு?
என்ன?
இந்த மரத்து பேரு?
அடம்பங்கொடி.
அடம்பங்கொடி. அப்படி வளைச்சிருக்கு அடம்பங்கொடி. அடம்பங்கொடி பக்கத்துல தான் கத்தாழை என்ற ஜாமான். நிச்சயமா முக்கியமா நாங்க எடுக்க வந்த காரணம் இந்த வீடியோ வந்து கத்தாழை. உண்மையிலே நண்பர்கள் கன பேர் வந்து இந்த சூடு நேரங்கள்லாம் வரும்போது உடல் சூடாகி பாரிய வருத்தத்துக்குள்ள உள்வாங்கின ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க. உண்மையிலே அதுல நாங்களும் உள்வாங்கி இருக்கலாம். என்ன சொல்றேன்?
ஆமா.
இந்த சாரதியா இருக்கிறவங்க வந்து இப்ப இங்க கத்தாழை பொறுத்த அளவுல சரியான உடல் சூடுகள், என்னன்னு சொல்றதா, சீட்ல இருந்து வாகனம் ஓடும் போது உடல் சூடாகிறது.
உடல் சூடு போல மூளை சூடுன்னு சொல்ல வரேன்.
அதுக்குரிய சாமான் மதன், உடல் சூடு மூளை சூடு எல்லாம் தானே சேர்த்து வாரது.
ஆமா, ஆமா.
அப்ப இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயமான முறையில் நீங்க இந்த சாமானை பெற்றுக்கொள்றதுக்கு மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுக்காக தான் நாங்க இந்த வீடியோ வந்து போடுறோம். சரிதானே? ஓகே, நாங்க மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும் உங்கள் நண்பன் கண்ணன். அடுத்தது பிரதீபன். பாய்.
பாய் பாய் பாய்.
பாய். ஓகே.